Raw Mango Curry. மாங்காய் கறி. செய்முறை. 1. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கறிவேப்பிலை போட்டு தாளிக்கவும். 2. அதில் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து வதக்கவும். 3. பிறகு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்து மசாலா வாசனை வரும் வரை வதக்கவும். 4. நறுக்கிய மாங்காய் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். பின்னர் புளி தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கவும். 5. மாங்காய் மென்மையாகும் வரை குழம்பை கொதிக்க விடவும். 6. இறுதியாக அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து குழம்பு கெட்டியாகும் வரை கொதிக்க விடவும். 7. சுவையான மாங்காய் கறியை சூடாக பரிமாறவும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மேலும் ஆரோக்கியமான குறிப்புகளுக்கு நமது சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.